சுதந்திரம் உழைப்பவருக்கே, சுதந்திரம் அடைபவருக்கே, மத திமிர், சாதி பூசல் இதெல்லாம் இல்லாத ஒரு சமூகம் வேணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கனவோடு இந்த வரலாற்றுல வந்துட்டு இந்த போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தாங்க. அதனுடைய பயனை தான் இன்னைக்கு நம்ம நீங்க எல்லாருமே வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அந்த மெட்ரோ ட்ரெயின் நீங்க மேல போற ட்ரெயினா இருந்தாலும் சரி, இல்ல பூமிக்கு அடியில போறதா இருந்தாலும் சரி, எவ்வளவு பேர் அங்க எத்தனை பேர் செத்தான்னு தெரியல, எத்தனை பேருக்கு அந்த குறைந்தபட்சம் அவனுடைய குடும்பத்துக்காவது நம்ம இழப்பீடு கொடுத்தோமா அதுவும் தெரியல.
அதைத்தான் வந்து பாரதிதாசன் ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பார். சித்திரச் சோலைகளை உமை நன்கு திருத்தை பாரினிலை எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ இம்மண்ணிலேன்னு சொல்லுவார். அவர்களுடைய ரத்தத்தின் மேலே தான் நம்ம வந்து நடந்துட்டுருக்கோம், புகை வண்டியில் போயிட்டுருக்குறோம்.
ஆமா, நம்ம சென்னை கடற்கரையில உழைப்பாளர் சிலை இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, உழைப்பாளர் சிலை அதுல கூட அவன் உழைச்சிக்கிட்டே இருக்கிறான் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி.
அங்கே கூட அவனுக்கு ஓய்வு இல்லை, சிலையில கூட உழைத்து கொண்டே தான் இருப்பார். அதாவது என்ன, எப்போதும் உழைக்கிறவன் உழைச்சிட்டு இருப்பான். அதனால தான் காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம்னு சொல்லி உழைப்பாளிகள் பாடுற மாதிரியான பாட்டை வந்து பட்டுக்கோட்டையார் எழுதியிருப்பார்.
பெண்கள் பார்த்தீங்கன்னா வெளியவும் வேலை செஞ்சுட்டு வந்து வீட்டு வேலைகளும் செய்யறாங்க. அவங்களுக்கு 8 மணி நேரம் அப்படிங்கிறத தாண்டியும் வேலை பார்த்துட்டு இருக்க வேண்டிய நிலைமை வந்து இருந்துட்டு இருக்கு.
நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை.
பெரியார் சொல்லும் போது, நீ உங்க அம்மாவையும் அல்லது உன்னுடைய மனைவியும் நினைச்சுக்காத, பெண்களுக்கு ஒரு விடுதலையை வந்து கொடுக்கறது அப்படின்றது, நீ உன்னுடைய மகளை நினைச்சிட்டு இந்த விடுதலையை வந்து கொடு, இந்த உரிமையை வந்து அவங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லுவார். அதனால அந்த இடத்துல இருந்து ஆண்கள் வந்து வரணும்.
குளிச்சு முழுகி வாசல்ல அவ்வளோ பெரிய கோலம் போட்டிருப்பா. இவர் ஒரு காஃபியை கொடுத்துட்டு அவளை அவ்வளோதான் கூலாக்கிடுவார், சில்லாக்கிடுவார். ஸோ இப்படியான விளம்பரங்கள்னால மட்டுமே எந்த முன்னேற்றம் வரப்போகிறதில்லை. அஜித்துக்கு வந்து திறமை இதை கடந்தும் கூட அவருடைய எல்லா செயலையுமே ஒரு மனிதாபிமானம் இருக்கும். நீங்கள் வீடு சொன்னீங்க, 12 பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு. அவர் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய 12 தொழிலாளர்கள், அதாவது வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு.
வறுமை நிறம் சிவப்பா, அவங்கள அதை மாற்றக்கூடிய நிறம் தானே சிவப்பு அப்படின்னு பாடினாரோ, ரெட் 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 அப்படின்னு.
அருமையான பாடல் அது. பொதுவாக வறுமை நிறம் சிவப்புன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இவர் சொல்றாரு வறுமையை போக்கும் நிறம் சிவப்புங்கிறாரு. கம்யூனிசத்தை, அந்த உழைப்பாளிகளுடைய பெருமையை, உழைப்புனால இந்த நாடு எவ்வளோ உயர்ந்திருக்கு, அவர்கள் எப்படி வாழணும்னு சொன்ன அருமையான அற்புதமான பாடல் அந்த பாடல்.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். மே 1 உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடுறோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதற்கான வரலாறு என்ன, ஏன் மே 1 நம்ம வந்து உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும், மே 1 அப்படின்னாலே தமிழகத்தை பொறுத்தவரை நடிகர் அஜித் அவர்களோட பிறந்த நாள். இதை பத்தியும் பேசுறதுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் பேராசிரியர்கள் மஞ்சுளா மற்றும் ஆதிரா முல்லை அவர்கள். வணக்கம் மேம். வணக்கம் மேம். மே 1 வந்து நம்ம உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடுறோம். இந்த உழைப்பாளர்கள் தினம் வந்து ஏன் மே 1 கொண்டாடணும் அப்படின்னு வச்சிருக்காங்க மேம்?
இல்லை, அதாவது பொதுவாக தொழிலாளர் தினம் என்பது மே 1ஆம் தேதி கொண்டாடப்படுது. என்ன காரணம்னா 15 மணி நேரத்திலிருந்து 20 மணி நேரம் வரைக்கும் தொழிலாளர்கள் உழைச்சிட்டு இருந்தாங்க. முதலாளிகள் வந்து அதுக்கான உழைப்பை வந்து சுரண்டிட்டு இருந்தாங்க. நம்ம தமிழில் பார்த்திங்கன்னா அதுக்கான நிறைய பாடல்கள்லாம் இருக்கும். உழைப்பை சுரண்டக்கூடிய பாடல்கள் தான் பட்டுக்கோட்டையார் எழுதியது.
அவர் தான் சொல்லுவார், எப்போ வந்து இந்த நாடு விடுதலை அடையும் அப்படின்னா, அந்த எப்போ உழைப்பாளிகளை நம்ம மதிக்க தெரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் விடுதலை அடையும்னு சொல்லுவார். அப்படியான பாடல்கள். அப்போ வந்து என்ன, அந்த 15லேருந்து 20 மணி நேரம் உழைக்கக்கூடிய அந்த தொழிலாளிகளுக்கு 8 மணி நேரம் வேலை தான் அவங்களால் உழைக்கணும் என்பதற்காக போராட்டங்கள் நடந்தது. சிக்காகோவில் தான் முதல்ல போராட்டம் தொடங்குறாங்க. அப்படி நடந்த போராட்டத்தினால மட்டும்தான் இப்போ நாம் எல்லாரும் 8 மணி நேர வேலை என்ற அந்த சொகுசான அந்த பணி நேரத்தை நம்ம அனுபவிச்சுட்ருக்கிறோம். அதற்காக தொடங்கிய போராட்டத்தினுடைய அழிவாக நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள். அதன் பிறகு தான் அது நீண்ட நாளைய போராட்டத்துக்கு பிறகு 1886 தொடங்குறாங்க. நமக்கு அதனுடைய போராட்டம் ஒரு 20-25 ஆண்டுகள் கழித்து தான் அந்த 8 மணி நேர பணி என்ற விடை நமக்கு கிடைத்தது. அதை தான் நம்ம வந்து மே 1ஆம் தேதி தொழிலாளர்களுக்காக ஒரு விடுமுறையை கொடுத்து அது வந்து தொழிலாளர்கள் தினமாக, உழைப்பாளிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது.
முதலாளிக்கு சாதகமான ஒரு வாசகமே உண்டு, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு. அப்போ இந்த வாசகம் வந்து யாருக்காக சொல்லப்படுது அப்படின்னா, நீ வந்து உழைச்சிக்கிட்டே இரு, அப்புறம் பலன் வந்துதா இல்லையா அப்படின்லாம் பார்க்காத, ஆனால் வந்து நீ உழைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்ல இருந்து, இல்லை இல்லை எனக்கு வந்துட்டு 8 மணி நேரம் அப்படின்றதான் என்னால் உழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி, அதுக்கு வந்துட்டு நீங்கள் தையல் தொழிலிருந்து வேற தொழிற்சாலைகள்ல இருந்து இப்படி பல்வேறு போராட்டங்கள், கட்டுமான பணியாளர்கள் இவங்க எல்லாரும் தொழிலாளர்கள் எல்லாரும் ஒரு போராட்டம் நடத்தி, இப்போது மேம் சொன்ன மாதிரி அதுக்கப்புறமா தான் வந்துட்டு இந்த ஒரு 8 மணி நேர வேலை அப்படின்றது வந்து இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த சூழல்ல அந்த நாளுக்கு ஒரு விடுமுறையும் கொடுத்து அதுக்கான சம்பளமும் கொடுக்குறோம். சாதாரணமாக ஒரு நாள் வந்துட்டு விடுமுறையாக அறிவிக்கப்படுது அப்படின்னு சொன்னால் சம்பளம் இல்லாமல் போயிடும், அப்போது ஒரு நாள் லாஸ் ஆஃப் பே ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இல்லாமல் சம்பளத்தோடு கூடிய விடுமுறையாக வந்து இதை அறிவிச்சிருக்கிறதுனுடைய விளைவு பல்வேறு தலைவர்கள் வந்து இதுக்கு போராடி இருக்கிறதுனுடைய வெற்றி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். குறிப்பாக சிங்காரவேலர், அவர் இல்லாமல் நம்ம இந்த தொழிலாளர்களுடைய போராட்டத்தை வந்து நினச்சி பார்க்கவே முடியாது. கவிஞர் தமிழ் ஒளி மே தினமே வருக அப்படின்னே ஒரு மிக அழகான ஒரு கவிதையை வந்து எழுதியிருப்பார். இது சுதந்திரம் யாருக்கு அப்படின்னு சொன்னால், சுதந்திரம் உழைப்பவருக்கே, சுதந்திரம் அடைபவருக்கே, மத திமிர், சாதி பூசல் இதெல்லாம் இல்லாத ஒரு சமூகம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மிகப்பெரிய கனவோடு இது வரலாற்றில் வந்துட்டு இந்த போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தாங்க. அதனுடைய பயனை தான் இன்னைக்கு நம்ம நீங்கள் எல்லாருமே வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதனால் இந்த தொழிலாளர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம ஒரு மெட்ரோ ட்ரெயினில் பயணம் செய்யும் போது நினச்சி பார்க்கலாம்.
அந்த மெட்ரோ ட்ரெயின் நீங்கள் மேலே போகிற ட்ரெயினாக இருந்தாலும் சரி, இல்லை பூமிக்கு அடியில் போகிறதா இருந்தாலும் சரி, எவ்வளோ பேர் அங்கே எத்தனை பேர் செத்தான்னு தெரியல, எத்தனை பேருக்கு அந்த குறைந்தபட்சம் அவனுடைய குடும்பத்துக்காவது நம்ம இழப்பீடு கொடுத்தோமா அதுவும் தெரியல.
அதைத்தான் வந்து பாரதிதாசன் ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பார். சித்திரச் சோலைகளை உமை நன்கு திருத்தை பாரினிலை எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ இம்மண்ணிலேன்னு சொல்லுவார்.
உங்கள் வேறு நிலை அப்படின்னு சொல்லி.
ஸோ அந்த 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 அவர்களுடைய ரத்தத்தின் மேலே தான் நம்ம வந்து நடந்துட்டுருக்கோம், புகை வண்டியில் போயிட்டுருக்குறோம்.
ஆமாம்
இந்த காடுகளை திருத்தி நாடாக மாற்றி நாமெல்லாம் வசிக்கக்கூடிய ஒரு நாடாக மாற்றியது தொழிலாளர்களுடைய வியர்வை தான்.
ஆமாம். பாரதிதாசன் சொல்லும்போது நட்சத்திரங்கள்லாம் எப்படி வந்திருக்கு, காதலர்கள்லாம் நட்சத்திரங்களை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷப்படுவோம். ஆனால் பாரதிதாசன் சொல்றாரு, அது வந்து கொப்பளங்கள். மண்ணில் வந்து உழைக்கக்கூடியவனுடைய அந்த உழைப்பை பார்த்து பார்த்து அவன் படக்கூடிய வேதனைகளை பார்த்து பார்த்து வானத்துல வந்து கொப்பளம் உண்டாயிடுச்சு, அதுதான் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி அவர் பாடுறதையெல்லாம் பார்க்கும்போது, இப்போ இன்னைக்கு நம்ம ஓரளவு ஒரு மூச்சு விடுற மாதிரி ஒரு ஆசுவாச ஒரு நிலையில இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இத்தனை பேருடைய தியாகத்தையும் போராட்டத்தையும் வந்து நம்ம நினைச்சு பார்க்கணும். அதனால தான் இன்னைக்கு வந்துட்டு முக்கியமான ஒரு தினமாக நம்ம வந்து அனுசரிக்கிறோம். இப்போ இந்த நாளில் அரசாங்கம் எத்தனையோ நலத்திட்டங்களை எல்லாம் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. முதல்லலாம் தொழிலாளர்கள் நல வாரியம் அப்படின்றதெல்லாம் அப்படியா அப்படின்னா என்னங்க அப்படின்ற மாதிரியான காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு அதற்கான ஒரு அமைச்சகம் எல்லாமே வந்திருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அரசு ரொம்பவே தொழிலாளர்களுக்கான நலனை வந்து முன்னெடுக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறோம். அதனால இது ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னு இல்லாமல் உலகம் முழுக்க இதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இன்னைக்கு உலகம் முழுக்கவே நம்ம நல்லபடியாக இருக்கிறோம். எங்கேயோ ஒரு சில நாடுகளில் இன்னைக்கு விடுமுறை கூட இல்லை அப்படின்றது கொஞ்சம் வருத்தம் தான். அதுவும் கூடிய விரைவில் மாறும்.
ஒரு நாளாவது அவன் வந்து நிம்மதியாக இது எனக்கான நாள்னு ஒரு தொழிலாளி கொண்டாடட்டுமே என்பதற்காக விடக்கூடிய ஓய்வு தான் இது.
நம்ம சென்னை கடற்கரையில் உழைப்பாளர் சிலை இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, உழைப்பாளர் சிலை அதில் கூட அவன் உழைச்சிக்கிட்டே இருக்கிறான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி.
அங்கே கூட அவனுக்கு ஓய்வு இல்லை, சிலையில் கூட உழைத்து கொண்டே தான் இருப்பார். அதாவது என்ன, எப்போதும் உழைக்கிறவன் உழைச்சிட்டு இருப்பான். அதனால தான் காடு விளைஞ்சதை மச்சான், காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம்னு சொல்லி உழைப்பாளிகள் பாடுற மாதிரியான பாட்டை வந்து பட்டுக்கோட்டையார் எழுதியிருப்பார். ஸோ இன்னொன்று, அரசு மட்டும் இல்லை, இப்போ இந்த மாதிரி பொது நிறுவனங்கள் இல்லை, தனியார்களும் வந்து உழைப்பாளிகளை மதிக்க கற்றுக்கணும். இப்போ நாம் வந்து ஒரு ஆடை, ஒரு புடவை கட்டியிருக்கிறேன் அப்படின்னா இந்த புடவைக்கு பின்னாடி ஒரு நூற்றுக்கணக்கான மக்களுடைய உழைப்பு இருக்குது. சாதாரணமாக வந்து நூல் பருத்தி வந்துராச்சு. கண்ணதாசன் தான் அற்புதமாக எழுதுவார், பருத்தி புடவையாக வர்றதுக்குள்ளே அது எவ்வளவு பாடுகளை படுதுன்னு எழுதியிருப்பார்.
பருத்தி புடவை.
ஒரு பருத்தியை விளைவிக்கிறதுலேருந்து அதுலேருந்து நூல் எடுத்து அந்த நூலுக்கு சாயம் போட்டு அதன் பிறகு அதை வந்து புடவையாக நெய்து அதை கடையில் கொண்டு வந்து விற்பனை செய்து நமக்கு எடுத்து காட்டுவார் இல்லையா புடவை கடையில்.
எத்தனை மணி நேரம் ஒரு புடவைக்கு நம்ம 6 மணி நேரம் 8 மணி நேரம் அவரை இந்த புடவை வேணாம் அந்த புடவை, அவர் ஒரு உழைப்பாளி. அப்போ அங்கே தொடங்குகிறது உழைப்பு என்பது ஒரு ஒரு விஷயத்தில் நாம் உண்ணக்கூடிய உணவு, உடுக்கக்கூடிய உடை, இருக்கக்கூடிய உறையுள் எல்லாத்துலேயுமே ஒரு உழைப்பாளி இல்லைன்னா ஒரு மனிதனால் தனியாக எதையுமே செய்துவிட முடியாது. அதற்காக நம்ம கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நாளாக இந்த நாளை நம்ம கொண்டாடணும்.
மேம், இப்போ ப்ரைவேட்லேயும் சரி கவர்மெண்ட்லேயும் சரி 8 மணி நேரம் வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா வெளியவும் வேலை செஞ்சுட்டு வந்து வீட்லேயும் வந்து இந்த மாதிரியான வேலைகள், வீட்டு வேலைகளும் செய்கிறாங்க. அவங்களுக்கு 8 மணி நேரம் அப்படிங்கிறத தாண்டியும் வேலை பார்த்துட்டு இருக்க வேண்டிய நிலைமை வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களும் ஒரு உழைப்பாளர்கள் தான் அப்படிங்கிறத வந்து யாருமே ரெக்கக்னைஸ் பண்ணலையோ அப்படின்னு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேம்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, பணி நிறைவு என்று சொல்லக்கூடிய ரிட்டையர்மெண்ட்டும் கிடையாது. அங்கேயும் உழைக்கணும், இங்கேயும் உழைக்கணும். அப்படி இரட்டை சுமைகளை வந்து பெண்கள், அதுவும் இப்போ பணிக்கு செல்லுகின்ற எல்லா பெண்களுக்கும் ஏதோ ஐடி படிச்சுட்டாங்க, ஐடியில் பணிபுரிகிறாங்கன்னு அவங்க ஒன்றும் வீட்டில் சமைக்கலாம் இருக்கிறதில்ல. ஏதோ ஒரு 4 பேர் சமைக்காமல் இருக்கலாம். ஆனால் நானும் அந்த 100% 80% பெண்கள் இப்போதும் சமைக்கத்தான் செய்கிறாங்க. ஆக ரெட்டை சுமைகளை அவள் சுமந்து கொண்டு தான் இருக்கிறா. அவளுக்கான ஓய்வை அந்த குடும்பம் தான் பார்த்து தரணும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் இன்று ஒரு நாளாவது நீ ஓய்வெடுமா, நான் சமைச்சு தரேன்னு சொன்னால் அது எவ்வளோ நல்லா இருக்கும். அது எந்த பெண்ணாக, வயதானவளாகவும் இருக்கலாம், இல்லை இளம் பெண்களாகவும் இருக்கலாம். அப்படி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு கழிப்பறையை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு விளம்பரம் எல்லாருமே பார்த்துருப்போம்.
ஆமாம்.
ஹார்பிக்னு சொல்லி கொண்டு வந்து காட்டுவாங்க. இதை வந்து நீங்கள் வெளி மேடைகளில் குறிப்பாக பட்டிமன்றங்கள்லாம் எவ்வளோ கேலி பேசுவாங்க. அதாவது வேற மற்ற வேலைகளுக்கெல்லாம் வந்துட்டு பெண்களை கொண்டு வந்து காட்டுறாங்க. ஆனால் வீட்டில் கழிப்பறையை வந்து சுத்தம் செய்கிற ஒரு இடத்துல அதை கொண்டு வந்து கொடுக்குற அந்த ப்ராடக்டை கொண்டு வந்து கொடுக்கறது ஒரு ஆணா அப்படின்னு சொல்லி ட்ரோல் பண்ணுறது, கேலி பேசுறது, இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதனால் இதை மாறணும் அப்படின்னா எல்லாரும் வீடு அவங்கவுங்க வீட்டில் இருந்து இதை வந்து முன்னெடுக்கணும். மனைவிக்கு வந்துட்டு நம்ம சுதந்திரம் கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்காம தன்னுடைய மகளுக்கு இந்த சுதந்திரம் போய் சேரும் அப்படின்னு நினைக்கணும். தந்தை பெரியார் சொல்லும்போது, நீ உங்க அம்மாவையும் அல்லது உன்னுடைய மனைவியும் நினச்சிக்காத, பெண்களுக்கு ஒரு விடுதலையை வந்து கொடுக்கறது அப்படின்றது, நீ உன்னுடைய மகளை நினச்சிக்கிட்டு இந்த விடுதலையை வந்து கொடு, இந்த உரிமையை வந்து அவங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லுவார். அதனால அந்த இடத்துல இருந்து ஆண்கள் வந்து வரணும் அப்படின்னு நானும் வந்துட்டு இந்த இடத்துல மேடம் மாதிரி நானும் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் விளம்பரம்னு ஒரு 4 விளம்பரத்தை வைத்துக்கொண்டே பெண்களுக்கு விடுதலை கொடுத்ததாக இப்போ பேசிகிட்டு இருக்கிறது. அதுவும் காஃபிக்கு தான் கொடுப்பாங்க. அது இன்ஸ்டன்ட் காஃபி. அதை கொண்டு வந்து கணவன் வந்து மனைவிக்கு அவள் பாவம் 4 மணிக்கே எழுந்துருச்சு, குளிச்சு முழுகி வாசலில் அவ்வளோ பெரிய கோலம் போட்டிருப்பா. இவர் ஒரு காஃபியை கொடுத்துட்டு அவளை அவ்வளோதான் கூலாக்கிடுவார், சில்லாக்கிடுவார். ஸோ இப்படியான விளம்பரங்கள்னால மட்டுமே எந்த முன்னேற்றம் வரப்போகிறதில்ல. அப்போ காஃபி கொடுக்கறதுக்கு நீ சமையல் பண்ணி நான் உனக்கு போட்டேங்கிற மாதிரி ஒரு விளம்பரமும் இது வரைக்கும் வந்ததை நான் பார்க்கல.
எல்லா இன்ஸ்டன்ட் காஃபிக்கும் ஆண் வந்து காஃபி போட்டு தருவான். ஆனால் அந்த மாதிரி வீடுகளில் நடக்கிறதா? எந்த வீட்லேயும் அப்படியும் நடக்கிறது இல்லை. 8 மணிக்கு இன்னும் அந்த காலத்தில் அந்த குளிச்சுட்டு தலையை முழுகிட்டு அந்த சுப்பிரபாதம் போட்டுட்டு அந்த காஃபியை கொண்டு போய் அந்த போடுறது இல்லையோ ஒழிய நைட்டியை மாட்டிட்டு காஃபி கொண்டு போய் கொடுக்குறாங்க.
ஆமா,
பெண்கள் தான் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இந்த மாற்றமும் கொஞ்சம் வந்தால் பெரியார் கண்ட கனவு, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கண்ட கனவெல்லாம் வந்து நினைவாகும்.
மேம், தனியார் நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் அப்படிங்கிற ஒர்க்கை தாண்டி அங்கே ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட வந்து அதிகமான நேரங்களில் வந்து வேலை வாங்குறாங்க மேம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மேம்? இது இப்படி இந்த மாதிரி 8 ஹவர்ஸ் தாண்டி அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு ஏன் அவங்களும் எந்த ஸ்டெப்ஸ் எடுக்கிறது இல்லையா? என்ன இது எதனால இப்படி இருக்கு?
இல்லை, அது வந்து ஒரு ரொம்ப சிக்கலான விஷயம்தான் அது பேசுகிறதுக்கு. இதில் என்னென்னா, கூட்டமாக சேர்ந்து யாரும் போராட முடியாது ஒரு தனியார் இதில். அது கூட 100 பேருக்கு மேலே இருந்தால் போராடலாம். நான் போராடி அவங்க ஒட்டுமொத்தமாக வெளியில் அனுப்பிட்டா வேலைக்கு வருவதற்கு ஆட்கள் சரியாக இருப்பாங்க. நான் அதை விட என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இப்போ எனக்கு 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை வாங்குறாங்கன்னா நான் கேள்வி கேட்கணும், நான் வராமல் இருக்கணும். முதல்ல ஒவ்வொரு தனி மனிதனும் அதை கேள்வி கேட்க தெரிஞ்சுக்கணும். ஆனால் நாம் வந்து தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம், நம்மளை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க, நமக்கு அதனால் வந்து சாப்பாடு இல்லாமல் போயிடும், இப்படியான கவலைகளை தான் பலரும் கேட்கறதில்ல. ஆனால் அந்த துணிச்சல் முதல்ல நமக்கு வரணும். எல்லாரும் கேட்க ஆரம்பித்தா தான் தனியார் நிறுவனங்களும் அப்படி பணிக்கு அதிக மணி நேரம் வந்து வேலை வாங்குறத குறைப்பாங்க. அது குறைக்கணும்னா ஒவ்வொரு ஆளுமே கொஞ்சமாவது ரேஸ் பண்ணணும். அடிமையாகவே குனிஞ்சிட்டு இருக்கக்கூடாதுல்ல. அந்த அந்த கம்யூனிசம் என்று சொல்லக்கூடிய அந்த முதல்ல சுயமரியாதை கொஞ்சம் நம்மக்கிட்ட இருக்கணும். சின்னதாக நம்ம கேள்வி கேட்க ஆரம்பித்தாலே எல்லோரும் திருந்துவார்கள்.
அப்போ சிவப்பு கொள்கை தான் கை கொடுக்குன்றீங்க.
கண்டிப்பாக சிவப்பு கொள்கை தான் வந்து உங்களுக்கு பணிபுரிகின்ற இடத்துல கை கொடுக்கும். நீங்கள் ஒருத்தர் முதல் நாள் அதுக்கு நீங்கள் கேட்டீங்கன்னா உங்கள் பின்னாடி 10 பேர் கேட்பாங்க.
ஓ, அதுக்கு தான் தல அஜித் கூட வறுமை நிறம் சிவப்பா, அவங்கள அதை மாற்றக்கூடிய நிறம் தானே சிவப்பு அப்படின்னு பாடினாரோ, ரெட் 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 அப்படின்னு.
கேட்க ஆரம்பிச்சுட்டா அருமையான பாடல் அது. பொதுவாக வறுமை நிறம் சிவப்புன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இவர் சொல்றாரு வறுமையை போக்கும் நிறம் சிவப்புங்கிறாரு. அந்த பாடல் வந்து வைரமுத்து அவர்கள் எழுதியது. ரொம்ப அற்புதமான பாடல். ஆனால் காட்சியும் பார்த்தீங்கன்னா அந்த பாடல் முழுவதுமே மிக நீளமான பாடல். காட்சியிலையும் கம்யூனிசத்தை, அந்த உழைப்பாளிகளுடைய பெருமையை, உழைப்புனால இந்த நாடு எவ்வளோ உயர்ந்திருக்கு, அவர்கள் எப்படி வாழணும்னு சொன்ன அருமையான அற்புதமான பாடல் அந்த பாடல்.
மேம், இப்போ நீங்கள் அஜித் அவர்களோட பாடல் பற்றி பேசினப்போ எனக்கு கரெக்டாக உழைப்பாளர் தினம் அன்னைக்கு அவரோட பிறந்த நாளும் இருக்கு. ஸோ அவரோட பிறந்த நாள் பற்றி
அவர் வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த உழைப்பாளி அப்படின்றதுக்கு சரியா இந்த உழைப்பாளர் தினத்துல பிறந்திருக்கிறதே ஒரு பெரிய சாட்சி. அதோட அவர்கிட்ட யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ அவங்களுடைய உழைப்பையெல்லாம் சுரண்டாம அதுக்கான சரியான அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு அப்படின்றத அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு புரியுது. அதுலேயும் அவங்க கிட்ட சின்ன சின்ன வேலைகள், இப்போ ஒரு தோட்ட வேலை அல்லது ஒரு ஓட்டுநர் டிரைவர் வேலை, அந்த மாதிரியான மக்களுக்கு கூட வீடு வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு வந்துட்டு அவங்க பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்துட்டு செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஒரு ஒரு நல்ல முன்னெடுப்பாக. ஏன்னா நடிகர்கள் அந்த இதில் வந்து நடிச்சுட்டு போயிடுவாங்க, அதோட முடிஞ்சுது. ஆனால் இவர் வந்து நடிக்காத ஒரு நடிகர்.
திரையில மட்டும்தான் நடிப்பார், ஆனா நிஜத்துல மற்றவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கார். அதனாலேயே இவர் வந்து மே 1ஆம் தேதி பிறந்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அவருடைய அந்த வாழ்க்கை அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது இன்னொரு பக்கம் அவர் வந்து ஒரு அதுலேயும் அவர் வந்து ஒரு பைக் ரேசர். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அந்த திறமை அப்படின்றது வந்துட்டு வாழ்வா சாவான்ற மாதிரியான போராட்டம். அதில் சில இடத்துல வந்து ஜர்க்காய் அப்படி விழுந்துட்டோம்னா அப்படியே தேய்ச்சிட்டு போயிடும். அதை பற்றியெல்லாம் அந்த அளவுக்கு கவலைப்படாமல் நம்முடைய திறமையை வந்து பதிக்கணும், நம்முடைய முத்திரையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணுற அந்த இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும்.
திறமை இதை கடந்தும் கூட அவருடைய எல்லா செயலையுமே ஒரு மனிதாபிமானம் இருக்கும். நீங்கள் வீடு சொன்னீங்க, 12 பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறார். அவர் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய 12 தொழிலாளர்கள், அதாவது வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு. இப்போ கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரோன், அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவர்களை உதவிக்கு வைத்துக்கொண்டு ட்ரோன் செய்து வந்து அந்த மருந்து தெளிப்பதற்காக, அந்த கொரோனா அதை அந்த ஆசிட் தெளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்காக ட்ரோன் எல்லாம் அந்த நேரத்துலையும் கூட அவர் வந்து இந்த மக்களுடைய நலனுக்காக செய்து கொடுத்தவர் வந்து அஜித். வாழ்வியலை கடந்து மனிதாபிமானம், மக்கள் தொண்டு, இதெல்லாம் வந்து அவருடைய வாழ்வியலில் ரொம்ப முக்கியமாக அவர் கடைப்பிடித்தது. மேடம் சொன்ன மாதிரி தான் சினிமாவில் நடித்தார், வாழ்க்கையில் நடிக்கவில்லை என்பதே மக்கள் எல்லாரும் அவரை வந்து தலைன்னு கொண்டாடுவதற்கான ஒரு மாபெரும் காரணம்னு நான் நினைக்கிறேன்.
மேம், இப்போ வந்து ரசிகர்கள் நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் நடிகர்களோட பெரிய கனவாகவே இருக்கு. ஆனால் இவருக்கு வந்து ரசிகர்கள் தேடி வந்து ஒரு வர்ற ரசிகர்களை நீங்கள் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க, என்னைய பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு
ரசிகர் மன்றத்தை கலைக்கணும்னா எவ்வளோ பெரிய ஒரு மனம் இருந்திருக்கணும். இன்னொரு விஷயம் கூட பார்த்திங்கன்னா, சாப்பாடு போடுற விஷயத்துலையும் நமக்கு இப்போ வந்து விஜயகாந்தை பற்றி நிறைய சொன்னோம் இல்லையா? அவர் வந்து விருந்தினர்களை அழைத்தால் அவரே பிரியாணி பண்ணுவார். எத்தனை பேர் அப்படி அதை அந்த பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பாத்திரங்களை அவரே தேய்த்து வைப்பார்னு நான் படிக்கிறேன். அப்போ இவ்வளோ ஒரு பேரன்பு வந்து தன்னுடைய நண்பர்கள் மேலே அல்லது ரசிகர் மேலே காட்டணும் அப்படின்னா அதுதான் மனிதம், அல்லது அதுதான் ஒரு ஹியூமன் பீயிங் அப்படின்னு நம்ம கொண்டாட முடியுது. அதனால தான் ஸ்டாராக இருக்கிறாரு.
அதனால்தான் அவர் அல்டிமேட் ஸ்டாரு.
அதனால தான் அவரை வந்து நம்ம இன்னும் கொண்டாடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மேம், இப்போ ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆர்சிபி சொல்கிறீங்க, ஜெயிக்கவே இல்லைனாலும் அவங்க அந்த லாயலாக ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்ற பேச்சு இருக்குது. அதே மாதிரி அஜித் அவர்கள் வந்து அவரே வந்து என்னை கொண்டாடாதீங்க அப்படின்னு சொல்லியும் அவரை கொண்டாடுறதுக்குன்னே ரசிகர்கள் இருந்துக்கிட்டே இருக்காங்க மேம். இப்படி ரசிகர் பட்டாளத்தை அவர் நிராகரிச்சும் இருக்கிறத பற்றி என்ன மேம் நினைக்கிறீங்க?
அது அவருடைய திறமையை தான் வந்து காட்டுது. அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு அந்த ரசிகர்களை வந்து கவர்ந்து இழுத்திருக்காரு. இப்போ நம்ம சில நேரம் இவர் விவேக் ஜோக் சொல்ற மாதிரி எனக்கு ஐஜியை தெரியும், ஆனா அவர் எனக்கு அவருக்கு தான் என்ன தெரியாது அப்படின்ற மாதிரி நான் அவருக்கு ரசிகனா இருக்கிறேன்.
ஐஜிக்கு தான் எனக்கு
அவர் வேணா கூட என்ன வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு நினைக்கலாம், ஆனா நான் வந்துட்டு கடைசி வரைக்கும் அவருக்கு ரசிகர் தான் அப்படின்ற ஒரு
அதுதான் மிகப்பெரிய ஃபேன் பட்டாளமாக அவர் வந்து ரசிகர் மன்றத்தை கலைச்சார். ஒரு 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதன் பிறகும் கூட இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கிறதுக்கு அவருடைய அந்த ராயல்ட்டி அப்படி எப்படி இருக்கிறாரோ அதுதான் வந்து தலைன்னு சொன்னால் இதில் என்னென்னா வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே தலைக்கு ஃபேனாக இருக்கிறாங்க.
அவருடைய படங்கள்ல
ஒரு இளம் கதாநாயகனுக்கு பார்த்தீங்கன்னா சின்னவங்க தாங்க ஃபேனாக இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. அஜித்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வயசானவங்க கூட நான் தலை ஃபேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அவருடைய இன்னொரு வந்தாலும் எந்த கெட்டப்பு நடிப்பு அது மெயினாக வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகன் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும்னா நடிப்பு மட்டும் அவனை கொண்டு போய் சேர்க்காது.
எந்த கெட்டப்ல வந்தாலுமே வந்து
அவர்களுடைய பர்சனல் லைஃப் அல்லது வாழ்வியல்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை தான் மக்கள்கிட்ட போய் சேர்க்கும். அஜித்துக்கு வந்து சற்றேறக்குறைய 15 ஆண்டுகள் ஆச்சு திருமணமாகி. ஒரு சின்ன கிசுகிசு கூட அவருடைய வாழ்க்கையை பற்றிலாம் வெளியில் வந்ததில்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு நேர்மையான நல்ல சிந்தனையும் வாழ்வியலும் இருக்கும்போது மக்கள் அவரை ரசிப்பாங்க இல்லையா, அவங்கள தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து இயல்பாக மனுஷன் மனுஷனாக இருக்கிறாருங்கிறதுக்கு இது வந்து அடையாளமாக அதனால் மக்கள்
சினிமாலேயே கூட கிரே ஹேர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் தைரியமா வராரு.
கிரே ஹேர்ல
அந்த தைரியம்லாம் வேணும்ல.
யதார்த்தமா
விஸ்வாசம்
அதுலயும் பாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா அழுக்கு சட்டை போட்டாலும் அழகாய் தோன்றும் ஆண்மகன், பெண்ணின் பின்னால் சுற்றாமல் பெண்ணே சுற்றும் பேரழகன் எவனோ அவனே காதல் மன்னன்லாம் ஒரு பாட்டு வந்திருக்கும். அதெல்லாம் செம்மையா அல்டிமேட்டா போயிட்டு இருக்கும் அதெல்லாம். அப்போ அந்த அளவுக்கு தன்னுடைய எப்படி இருந்தாலும் இன்னொருத்தரை வந்துட்டு ரசிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து அவர் இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மேடம் சொன்ன மாதிரி தான் அவருடைய பர்சனல் வாழ்க்கையாகட்டும், அவருடைய உதவி செய்யக்கூடிய தன்மையாகட்டும், இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு பெருசா விளம்பரத்துல எல்லாம் வந்த மாதிரி நமக்கு தெரியல. இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்துட்டு நான் பிராண்ட் அம்பாசடர் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையிலலாம் அவர் இல்லவே இல்லை. அதுவும் அந்த கொரோனா காலகட்டங்களில் இவர் வெளியில வரும்பொழுது இவரோட செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சப்ப கூட அந்த ஃபோட்டோவெல்லாம் அந்த கேமராவெல்லாம் வாங்கி தூக்கி அடிச்சிட்டார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த நிலைக்கு ஏற்ப பாதுகாப்பு, ரசிகர்கள் ஓகே தான், ஆனா அதுக்கு ஏற்ற நிலையில ஒரு பாதுகாப்பும் இருக்கணும், மனித உயிர்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அந்த ஒரு சொல்ற மாதிரி ஒரு மனிதாபிமான நிலையில வந்து அவர் இருக்கிறது ரொம்பவே நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்.
சிட்டிசனில் நடித்த மாதிரி அதில் எப்படி வந்து ஒரு ஒரு ஊர் காணாமல் போன ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு தப்பி பிழைத்த ஒரு குழந்தை, ஒரு பையன், அவன் வந்து எவ்வளோ செய்ய முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அருமையாக அதில் தான் எத்தனை கேரக்டரில் நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட பல வேடங்களில் வருவார் அவர். பல வேடங்களில் வந்தும் கூட பார்த்திங்கன்னா எல்லாமே அவ்வளோ பொருத்தமாகவும் அந்த படத்துக்கு அப்புறம் தான் வந்து பல ரசிகர்கள் இன்னும் அவருக்கு கூடினதுன்னு சொல்லலாம். அது நடிப்பாக இல்லாத மாதிரி வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி வாழ்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம்.
இன்னும் அவரோட 50வது படம் மங்காத்தா, அதுலலாம் வில்லன் மாதிரியான ஒரு கேரக்டர் தான். வாலியில ரெண்டாவது
வாலியில வந்து இரண்டாவது முதல் முதல்ல அவர் வந்து ஒரு எதிர்மறை கேரக்டர்ல நடிச்சார்.
அந்த படம் வந்ததுக்கு அப்புறமா தான் வடநாட்டுல வந்துட்டு இதே மாதிரி ஒண்ணு நடந்ததுன்ற அந்த சம்பவமே வெளியில வந்தது. அந்த அளவுக்கு அது ரொம்ப பெரிய பரபரப்பா அன்னைக்கு காலகட்டங்கள்ல வந்து ரொம்பவே பேசப்பட்டுச்சு. அப்படி எந்த இடத்துல எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி ஒரு சூழல். அவருடைய பாடல்களை எல்லாம் பேசணுமே, அதெல்லாம் இன்னும் இப்போ சில நடிகர்கள் வந்து எனக்கு இந்த மாதிரி வரிகள் இருக்கணும், எனக்கு வந்துட்டு இப்படிதான் இசை இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
பேசிட்டே இருக்கு.
ஆனா தலையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியும் இல்லை. ஆனா அவருக்கு அமையறது எல்லாமே நல்ல
தானாவே நல்ல பாட்டு அமைஞ்சிடும் அவருக்கு. கிழக்கே மேற்கே விதைத்த சூரியனை கிழக்கே உதிக்க ஆணையிட்டோம்னு சொல்லி அது ஒரு உற்சாகத்தை கிளப்பக்கூடிய ஒரு நல்ல படம் தானாக அமையுது.
உதிக்க ஆணையிட்டோம்.
இது கதாநாயகனுக்காக எழுதுகிற பாடல் அப்படிங்கிறது இல்லாமல் அவருக்கான பாடலே அது கதாநாயக பாடலாக அந்த மாதிரி மாறி வந்து அஜித்துக்கு வந்து நிறைய வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
மேம், உழைப்பாளர்கள் தினத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது குறைந்த ஊதியத்துல அதிக வேலை வாங்குறதும் இப்போ வந்து இருந்துட்டு இருக்கு மேம். அது இல்லாம ஆக்குறதுக்கோ இல்ல அதை பத்தி என்ன நடவடிக்கை மேம் எடுக்கலாம்?
பெருநிறுவனம் தான் இதற்கான ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. இப்போ பெருநிறுவனங்களை வந்து வளர்த்து விடும் பொழுது இப்போ சில்லறை, அதாவது ரீட்டைல் மார்க்கெட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சில்லறை வியாபாரிகள் எல்லாம் காணாம போயிட்டாங்க. காணாம போனவங்க என்ன செய்வாங்க? எங்கேயாவது வந்து நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்காங்க. அப்போ அந்த நெருக்கடியில வேற வழி இல்லாம ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும். ஏன்னா குடும்பம் இருக்கும், கல்யாணம் ஆயிருக்கும், பிள்ளைங்க இருப்பாங்க, பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிறோம், இல்லை உடம்பு சரியில்லாத அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்கள பாதுகாக்க வேண்டியது இருக்கும். அப்போ திடீர்னு வேலை இல்லை, திடீர்னு அந்த கடை மூடப்பட்டது, இல்லை ஏதோ ஒரு தொழில நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அங்கே போய் நிற்கணும். அடுத்தது கேட்கவே வேணாம், கொரோனா. இந்த கொரோனா பாதிப்புல எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் வந்துட்டு காணாம போயிட்டாங்க ஒன்று. இன்னொன்று, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஒரு அந்த கொள்கைகள், வரி விதிப்பு, இந்த மாதிரியான கொள்கைகளால அந்த சிறு குறு தொழில்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து காணாம போயிடுச்சு. அப்போ அந்த சூழல்ல அவர்கள் வந்து வேலை அப்படின்னு வரும் பொழுது ஏதோ எனக்கு இருந்தா போதுங்க. நம்ம வடக்குல இருந்து வர்றவங்களை பத்திட்டு ஒரு ட்ரோலே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்னன்னா, இந்த மாதிரி நீ என்னடா 300 ரூபாய் வேலைக்கு 200 ரூபாய்க்கு வரைய, சும்மாரு எங்க மாமா 100 ரூபாய்க்கு வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு தான் ட்ரெயின்லயே
வந்துட்டு இருக்க
அதை வந்து பல பேரும் நடிச்சு வேற போட்டிருந்தாங்க. எங்கள் மாமா அடுத்த வாரம் வராரு, அவர் 20 ரூபாய்க்கு என்ன பண்ணுவார் அப்படிம்பாரு.
உங்களுக்கு தான் ட்ரெயின்ல இடமே இல்லையடா அப்படின்னா அந்த மேல நம்ம இதெல்லாம் வச்சுடுவோம் இல்லையா, லக்கேஜ், அதுக்கு மேல உட்காந்துக்கிட்டு வர்ற மாதிரி எல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இது வந்துட்டு வெறும் நம்ம சிரிச்சுட்டு கடந்து போறதுக்கான இது இல்லை, காட்சி கிடையாது. உண்மையில இந்த மாதிரி இருக்கு. அதனால வேற வழி இல்லாம அந்த குறைவான ஊதியத்துக்கு கூட நம்ம போயிடுறோம். அப்போ பெரு நிறுவனங்கள் அது எல்லாத்தையும்
இதில் என்னன்னா, அந்த குறைவான ஊதியத்துக்கு கூட வடக்குல இருந்து நமக்கு போட்டிகள் நிறைய இருக்கிறதுனால இன்னும் அவனை விட நான் குறைக்கணும், இவனை விட நான் குறைக்கணும்னு குறைஞ்சி போக வேண்டிய ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு இப்போ.
மேம், இன்றைக்கு உழைப்பாளர் தினம் அன்னைக்கு பல சிறப்பான தகவல் எல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம். நன்றி.